Love Today திரைப்படத்தின் மெகா ஹிட் வெற்றியின் மூலம் தமிழ் சினிமாவில் புதிய வசூல் ஹீரோவாக இடம் பிடித்துள்ளார் Pradeep Ranganathan. அந்த படம் ஒரு நூறு கோடி ரூபாய் வசூலை தாண்டி சாதனை படைத்ததோடு அவரை முன்னணி நடிகராக உயர்த்தியது. அதைத் தொடர்ந்து வந்த டிராகன் படமும் அத்தகைய வரவேற்பை பெற்று வசூலில் பலம் காட்டியது. இப்போது தொடர்ந்து இரண்டு ரூ நூறு கோடி ஹிட் படங்களை வழங்கிய பிரதீப் அடுத்ததாக எல்ஐகே மற்றும் P R zero four ஆப் என இரண்டு புதிய படங்களில் நடித்து வருகிறார். இதில் பி ஆர் நான்கு படத்தை புதிய இயக்குனர் கீர்த்திஸ்வரன் இயக்கி வருகிறார். இப்படத்தில் பிரதீப்புடன் Sarathkumar மற்றும் Mamitha Baiju முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். தலைப்பு வைக்கப்படாத நிலையில் இருந்த இந்த படத்துக்கு தற்போது DUDE என்ற பெயர் வைத்துள்ளனர். அதனுடன் படத்தின் முதல் லுக்கும் வெளியாகியுள்ளது. அதில் கையில் தாலி, காயங்களுடன் கூடிய முகம் மற்றும் கைகள் ஆகியவைகளுடன் mass லுக்கில் Pradeep Ranganathan சிறப்பாக போஸ் கொடுத்துள்ளார்.